வாழும் தேவனின் லோலோற்சவம் மனதோடு உறவாடும் பிரம்மோற்சவம். வாழும் தேவனின் லோலோற்சவம் மனதோடு உறவாடும் பிரம்மோற்சவம். கல்யாண.
ஜெய் ஸ்ரீராம். நான் மாம்பலச்சாலை ஆஞ்சநேயர் கோயிலின் பரம்பரை நிர்வாகி நிர்வாகி பூபாலன் பேசுகிறேன். நம்ம கோயிலானது ஏறக்குறைய தொண்ணூறு வருஷம் ப- பழமையான கோயில். இந்த கோயிலில் வந்து நான் முப்பத்தஞ்சு வருஷமாக நிர்வாகியாக இருந்து நிர்வாகம் ப- நிர்வாகத்தையும் பூஜை பூஜைகளையும் செய்துக்கிட்டு வரேன். இதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா ஒரு இருபது வருஷமாக பூஜையும் நிர்வாகத்தையும் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் தாத்தா ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமாக நிர்வாகத்தையும் பூஜையும் செஞ்சு ஆ, செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. ஆஹ் நம்ம கோயில் வந்து ரொம்ப பிரசி பிரசித்தி பெற்ற கோயிலாக இருக்குது. நம்ம கோயிலில் வே வேண்டுற பக்தர்களுக்கு எல்லா வரமும் கிடைக்கிறதா பக்தர்கள் சொல்கிறாங்க. நம்ம கோயிலில் வந்து ஆண்டுதோறும் நம்ம அனுமன் ஜெயந்தி விழாவையும் ராமநவமி விழா ராமநவமி விழாவையும் வெகு சிறப்பாக கொண்டாடிட்டு வரோம். ஆஹ் நம்ம கோயிலில் அனுமன் ஜெயந்தி விழாவுக்கு அஹ் பத்தாயிரத்தெட்டு வடை, பத்தாயிரத்தெட்டு ஜாங்கிரி, நாள் முழுக்க அன்னதானம் பண்ணி பக்த பக்தர்களோட நன்மைக்காகவும் உலக நன்மைக்காகவும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஆஹ் நம்ம கோயில் வந்து ஆஹ் பக்தர்களோட வேண்டு வேண்டுதல் எல்லாம் நிறைவேற்றி வை- வைக்கிறதா பக்தர்கள் எல்லாரும் சொல்றாங்க. ஆஹ் வீர ஆஞ்சநேயர் கோயிலில் வந்து பூஜை பண்ணி அஹ் சு- மூல நட்சத்திரத்தன்னைக்கு சுதர்சன ஹோமத்தில் கலந்துக்கிட்டு தன்னோட ஜாதக நோட்டை வச்சு ப- பூஜை பண்ணிட்டு போனோம்னா ஆஹ் நான் அவங்களோட வேண்டுதல் நிறைவேறிடுது அப்படின்னு சொல்லி பெருமையா சொல்றாங்க. அதே அதே போல வந்து நம்மளோட அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு அஹ் நம்ம கோயிலில் வந்து எல்லாரோட நட்சத்திரத்துக்கும் அர்ச்சனை பண்ணி நல்லா சிறப்பாக பண்ணி கொடுக்குறோம். ஆம், விழா வந்து ராமநவமி ராமநவமி அன்னைக்கு விழாவானது ரா ராமர் அஹ், ராமநவமி அன்று வே- ராமர் பட்டாபிஷேக அலங்காரம் செய்து விழாவை சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கிறோம்.
வணக்கம், என் பேர் சூரிய பிரகாஷ். வந்து நான் பூபாலனோட பையன் தான். இப்போ அப்பா வந்து நம்ம கோயிலோட சிறப்பு விஷயங்களை பற்றி சொன்னார். இப்போ நம்ம சாமியோடதையும் நம்ம எக்ஸாக்டான ஒரு சிறப்பம்சம் என்னன்னா, நம்ம சாமி வந்து சிவ விஷ்ணு சேஸ்திரங்களுக்கு நடுவில், அதாவது திருவானைக்காவல், ஸ்ரீரங்கம், இங்கிட்டு மலைக்கோட்டைன்னு நடுவில் இருக்காரு. அதே மாதிரி நம்மளோட சாமியோட திருமுகம் வந்து வடக்கு பார்த்து, அதாவது நம்ம அரங்கநாதரை சேவிச்சுக்கிற மாதிரியே இருக்காரு. அதே மாதிரி நம்ம கோயிலோட சன்னதி மேற்க பார்த்து இருக்கு. இதுதான் இதுதான் சிறப்பான அம்சமே. இதனாலே நம்ம கோயில் வந்து ஒரு பரிகார ஸ்தலமா இருக்கு.
இதனாலே நிறைய பக்தர்கள் வந்து நம்ம கோயில்ல வந்து திருமண தடை, புத்திர பாக்கியம், நவகிரக தோஷங்கள்லாம் நீங்கணுன்ட்டு மூல நட்சத்திரம் மூல நட்சத்திரம் வந்து நம்ம கோயில்ல சிறப்பு ஹோமமும் சிறப்பு அபிஷேகமும் செஞ்சு அவங்களோட ஜாதகத்தை வச்சு வழிபட்டுட்டு வராங்க. இந்த மாதிரி பண்ணதுல நிறைய பக்தர்கள் வந்து நேர்லயே நம்ம வந்து அப்பாட்டே சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி பண்ணதுனால எங்களுக்கு போயிருக்குன்னு. ஸோ இதனால நம்ம கோயில ஒரு பரிகார தல பரிகார ஸ்தலமாகவும் நம்ம கோயில் வழங்குது. இதுதான் நம்ம கோயிலோட சிறப்பம்சம். நன்றி.
ஓம் ஸ்ரீ ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமன் பிரச்சோதயாத். அசாத்தியம் சாதய சுவாமி தசாத்தியம் நவக மாத ராமதூத கிருத சிந்த மத்காரிய சாதய பிரபுவே.